ஃபைனலி இன்னைக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் விஜயோட சீனோட ஒரு அழகான அப்டேட்டு. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. டெக்னிக்கல் டீம்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு, பிகைண்ட் சீன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் மகாநதி முன்னாடி போயிட்டு இருக்கிறது நம்மளுடைய விஜயோட காரு. அது மட்டும் இல்லை, இது சீன் ரிலேட்டடானது. அவங்க கார்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சீன் பேப்பர் இருக்குது, அதாவது எபிசோடில் டைலாக்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த பேப்பரும் பின்னாடி அந்த காரோட முன்னாடி, ஆனால் நம்ம த விஜயோட காருக்கு பின்னாடி வர காரில், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான அப்டேட்டு. அந்த சாங்கு வலையோசை கல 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 அப்படின்ட்டு ஒரு அழகான பாடல், ரொம்ப எல்லாத்துக்கும் ஃபேவரட் சாங் அப்படிங்கிறதான். காரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. I think காவேரியும் இருப்பாங்க. விஜய் வந்து நைட்டு டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ விஜய் அண்ட் காவேரி இவங்களோட சீனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்தளவுக்கு ஒரு அழகான அப்டேட் கொடுத்ததுக்கு நம்மளுடைய கார்த்திக் அவர்களுக்கு கொடான கொடி நன்றி. ஏன்னா ரொம்ப காஞ்சு போய் கிடக்கிற மனசு, காஞ்சு போயினா மனசு என்ன நடக்குதுனாலும் போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விரக்தியோட உச்சத்தில் இருந்தாங்க விகா ஃபேன்ஸு. அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து எப்படி சொல்கிறதுனா, ஏ இந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு அதெல்லாம் இல்லை, அதுக்கும் மேலே அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி ஒரு ஹாப்பியான விஷயம். கண்டிப்பாக விக்காவோட ஒரு பியூட்டிஃபுல் சீன் இருக்குது, பார்ப்போம். கண்டிப்பாக பசு அங்கே கொடைக்கானலில் கொடுத்த சேலஞ்சுக்கு விஜயோட சப்போர்ட் பயங்கரமாக இருக்கும் காவேரிக்கு அப்படிங்கிறதான். எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியூன். ஸோ இன்றைக்கி இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு.